Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஒரு அருமையான சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த சிக்கன் குழம்பு பார்த்திங்கன்னா சிக்கனை நல்லா மசாலா போட்டு ஊற வச்சு அதுக்கு தனியாக ஒரு மசாலாவும் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் தான் சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த சிக்கன் குழம்பு. சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, டிஃபன் வகைகளான இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டான்னு எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். புலாவ் கூட வச்சு சாப்பிடவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாத்துக்குமே பொருத்தமான ஒரு சிக்கன் குழம்பு இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இன்றைக்கி சிக்கன் குழம்பு செய்கிறதுக்கு நான் 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இது நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிட்டு தயிர் போட்டு கழுவுனீங்க அப்படின்னாக்கா சிக்கனில் கவுச்சி வாடை இருக்காது, நல்லா சாஃப்டாகவும் வெந்து வரும் நமக்கு. நல்லா கழுவிட்டு தண்ணிலாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கலருக்காக தான் சேர்க்குறேன், காரம் கொஞ்சம் கூட இருக்காது அதில். இப்போ இதிலே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ தயிர் சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா ஒத்தாப்பில் கலந்து விட்டுருங்க. அந்த உப்பு, மிளகாத்தூள், தயிர் எல்லாம் இந்த சிக்கன் கூட கலந்து வரணும். இது போல் நம்ம தயிர், மிளகாத்தூள்லாம் சேர்த்து நல்லா கலந்து ஊற வச்சு செய்யும் போது பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா வெந்து ஜூஸியாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நல்லா இது போல் கலந்ததுக்கு அப்புறம் இதை ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்குங்க. சிக்கன் நல்லா குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது ஊறணும், அதுக்கப்புறம் தான் நமக்கு நல்லாயிருக்கும் கிரேவி செய்யும் போது. இப்போ இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கிறேன். இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா நம்ம மசாலா ஜாமான் வதக்கி அரைக்கணும், அதுக்கு ரெடி பண்ணிக்குவோம். இப்போ மசாலா வறுத்து எடுக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி சொல்கிற அளவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா 1 கிலோ சிக்கனுக்கு. நீங்கள் 1/2 கிலோ அப்படின்னா இதில் பாதி அளவு சேர்த்திங்கனாலே போதும். அப்புறம் 4 கிராம்பு, ஒரு சின்னதாக அன்னாசிப்பூ, கொஞ்சம் கல்பாசி, ஒரே ஒரு மராட்டி மொக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கிறேன். மசாலா ஜாமான் கம்மியான அளவே சேர்த்துக்குங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். இதிலே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கசகசா இல்லைன்னா ஒரு 4 முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ இது நல்லா செவக்க இது போல் வறுத்து எடுத்துக்கணும். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இது நல்லா ஆறட்டும். திரும்பவும் அதே பேனில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லா ஒரு 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நம்ம வெங்காயம் தக்காளி பழமும் நல்லா வதக்கிட்டு தான் அரைக்க போகிறோம் குழம்புக்கு. இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 20 சின்ன வெங்காயம், நல்லா பெரிய சைஸில் உள்ள ஒரே ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன்.
அப்புறம் இது கூடவே பார்த்திங்கன்னா பூண்டு பல் ஒரு 15 பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கு இஞ்சி பூண்டுக்கு பதிலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கிக்குவோம். இப்போ வெங்காயம் நல்லா ஒரு பாதி அளவு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். நல்லா இது போல் வதக்கிட்டு அரைச்சி செய்யும் போது குழம்பு அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க. இப்போ இதிலே பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸில் ஒரு 2 தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம், தக்காளி பழம், இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வெங்காயம் தக்காளி பழம் வதங்கினதுக்கப்புறம் இது நல்லா ஆற வச்சு எடுத்துக்குவோம். இது ஆறட்டும். இதுக்கிடையில் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அந்த மல்லி, பட்டை, கிராம்பு எல்லாம் இருக்குல்ல, அதை வந்து நல்லா இது போல் பவுடராக அரைச்சி எடுத்துக்குங்க. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்குங்க. திரும்பவும் அதே ஜாரில் பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்ச வெங்காயம், தக்காளி பழம், இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்குவோம். இப்போ பவுட்ரும் ரெடி, மசாலாவும் ரெடி. இப்போ நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம் இந்த சிக்கன் குழம்பு. அதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. 2 டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு சின்ன துண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே மசாலா எல்லாம் வறுத்து அரைச்சாச்சு, அதனால் இதில் வேறு எந்த மசாலாவும் சேர்க்க வேணாம். இது ரெண்டு மட்டும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் சிக்கன் ஊற வச்சதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு இந்த எண்ணெயில் சேர்த்துக்குங்க. எண்ணெயில் சேர்த்து நல்லா ஒரு 2 செகண்ட் அதை வதக்கி விடுங்க. அந்த எண்ணெயில் நல்லா கலந்து வரணும். நல்லா இது போல் கலந்து கொடுங்க. நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த சிக்கனை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா எல்லாத்தையும் சேர்க்கணும். இப்போ சிக்கன் பாருங்கள் நல்லா வதங்கி தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பட்டை கிராம்பு பவுடர்லாம், அந்த பவுடரை சேர்த்து நல்லா ஒரு 2 செகண்ட் கலந்து விடுங்க. நல்லா இது போல் வதக்கிட்டு செய்யும் போது ரொம்ப அருமையாக இருக்கும் குழம்பு, நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ஒரு 2 செகண்டுக்கு இந்த மசாலாவை சேர்த்து வதக்கி விடுங்க. நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு, அதையும் இது கூட சேர்த்து நல்லா இன்னொரு 3 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. நல்லா இது போல் வதக்கிட்டு செய்யும் போது தான் குழம்போட டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம இது போல் வதக்கும் போதே பார்த்திங்கன்னா பாதி அளவு சிக்கன் வெந்து வந்துடும். நல்லா கலந்து விடுங்க. நம்ம எல்லாமே வந்து வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கோம். லைட்டாக ஒரு 3 நிமிஷத்துக்கு திரும்பவும் வதக்குனீங்க அப்படின்னாக்கா நல்லா அந்த பச்சை வாடை எல்லாமே போய் ரொம்ப அருமையாக இருக்கும். வெங்காயம் தக்காளி பழம் வதங்கிட்டு இருக்கும் போதே குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு இந்த மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துக்குங்க. இதிலே பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே வந்து நம்ம உப்பு சேர்த்துருக்கோம் சிக்கன் கலந்து வைக்கும் போது. திரும்பவும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒத்தாப்பில் கலந்து விட்டுருங்க. நம்ம வதக்க வதக்க பார்த்திங்கன்னா சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வரும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கிட்டு தண்ணி விடலாம். இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க.
இப்போயே பார்த்திங்கன்னா குழம்பு அப்படி ஒரு வாசனையாக சுவையாக இருக்கும். இது ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக விடுவோம். அப்போ தான் சிக்கன்லேருந்து எந்த அளவுக்கு தண்ணி வருதுன்னு பார்த்துக்கிட்டு நம்ம குழம்புல தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவு தான் தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி இதில் சேர்த்துக்குவோம். உங்களுக்கு குழம்பு திக்காக வேணும் அப்படின்னாக்கா தண்ணி கம்மியாக சேர்த்துக்குங்க. இல்லை குழம்பு தண்ணியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா ஒத்தாப்பில் கலந்து கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நல்லா எல்லாத்தையும் கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குக்கர் மூடி போட்டு 2 விசில் மட்டும் வைங்க. ஏற்கனவே chiken பார்த்திங்கன்னா வெந்து இருக்கும் ஓரளவு. அதனால் 2 விசில் மட்டும் ஹை ஃப்ளேமில் 2 விசில் வச்சிங்கன்னா போதும். ரொம்ப அருமையாக வெந்து வந்துடும். இப்போ குக்கர் மூடி போட்டு 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேன். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யறதுங்கிறத பார்ப்போம். இப்போ chiken நல்லா வேகட்டும். இப்போ chiken 2 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்குங்க. chiken பாருங்கள் நல்லாவே வெந்து வந்துருச்சு. நல்லா கலந்து விட்டு இப்போ திரும்பவும் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் chiken ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் கடைசியாக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்குங்க. இது வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தூள் தான். ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து திரும்பவும் கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா ஒரு 2 செகண்ட் மட்டும் கொதிக்க வச்சிங்கன்னா போதும். குழம்பு நல்லா கொதித்து வாடையாக இருக்குது. கடைசியாக இது போல் கரம் மசாலா சேர்த்து கொதிக்க வச்சு இறக்கும் போது பார்த்திங்கன்னா குழம்போட டேஸ்ட்டு இன்னுமே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், நம்மளோட chiken குழம்பு ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சி. இந்த குழம்ப கொஞ்சம் திக்காக கிரேவி மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா டிஃபன் வகைகளான இட்லி, தோசை, சப்பாத்தி இது கூடலாம் வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே குழம்ப கொஞ்சம் தண்ணியாக செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, பரோட்டா கூட நான் கூடலாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த குழம்பு எல்லா வகையான சாப்பாட்டுக்கும் ரொம்ப பொருத்தமான ஒரு chiken குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். நான் சொன்னது போல் இன்றைக்கி நீங்கள் இந்த chiken குழம்பு மசாலாலாம் வறுத்து அரைச்சி சொன்ன அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.